வா தலைவா, நீ இல்லைன்னா எப்படி அப்படிங்கிற அளவுக்கு வினோத்தை பொறுத்தவரை இறங்கி களமாடிக்கிட்டு இருக்காரு அப்படின்னே சொல்லலாம். ஆமாங்க, திவாகர் இருக்கிற வரைக்கும் வினோத் Bigg Boss வீட்டுக்குள்ள இருக்காரு அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஒன் ஹவர் எபிசோட்ல எப்படினாலும் ஒரு காமன் நேரமாவது திவாகரை கிண்டல் பண்றேன், கேலி பண்றேன் அப்படிங்கிற மாதிரி வினோத்தை காட்டிடுவானுங்க. அதே நேரத்தில் திவாகர் வெளியே போனதுக்கு அப்புறமா வினோத் அப்படிங்கிற ஒரு நபர் Bigg Boss வீட்டுக்குள்ள இருக்கிறாரா இல்லையா அப்படிங்கிற கேள்வியே பலருக்கும் இருக்குது. அப்படி இருக்கிற வினோத்தை தட்டி எழுப்பியிருக்காங்க ஆதிரை அப்படின்னு சொல்லலாம். ஆமாங்க, இன்னைக்கு இறங்கின முதல் promo வை பொறுத்தவரை வினோத் ஆதிரை இந்த ரெண்டு பேருக்கு இடையில நடந்த சண்டையை தான் காட்டியிருக்காங்க. அப்படி என்ன நடந்துச்சு அப்படிங்கறத இந்த வீடியோல பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா இருந்தீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். அதாவது இந்த வார வீக்லி டாஸ்கான ஜமீன்தாரும் நெக்லஸும் அப்படிங்கிற டாஸ்க்கை பொறுத்தவரை Bigg Boss போட்டியாளர்கள் ரெண்டு அணிகளா பிரியிறாங்க. ஒவ்வொரு அணிக்கும் ஒவ்வொரு நெக்லஸை பாதுகாக்கணும் அப்படிங்கிற மாதிரி Bigg Boss வந்து பொறுப்பு கொடுத்திருக்காரு. அந்த நெக்லஸை காப்பாத்திக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே ராத்திரி முழுக்க தூங்காம நெக்லஸுக்கு காவல் காக்குறாங்க எல்லாருமே. இதுல எதிரணியோட நெக்லஸை எப்படியாவது களவாண்டணும் அப்படிங்கிற மாதிரி விக்ரம பொறுத்தவரை அவங்க டீம்ல இருக்கிற எல்லாரு கூடயும் சேர்ந்து பல சதிவேலைகளை தீட்டுறாரு. இதனாலையும் பல பிரச்சனைகள் எல்லாமே வருது. ஆனா இதை எதையுமே promo ல காட்டல. இந்த promo வை பொறுத்தவரை விடிய காலையிலேயே நம்மளோட வினோத் வந்து சபரி கிட்ட கடந்து கத்திக்கிட்டு இருக்காரு. அந்த இடத்துல பக்கத்து டீம்ல இருந்து படுத்துக்கிட்டு இருக்கிற ஆதிரையை பொறுத்தவரை எதுக்குப்பா இப்படி கத்திக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. உடனே வினோத்தை பொறுத்தவரை இப்ப யாரை பார்த்து ஏன்னு சொல்ற ஏன்னு சொல்ற அப்படிங்கிற மாதிரி நாக்க கடிச்சுக்கிட்டு அடிக்க பாயிற மாதிரி போறாரு. அந்த இடத்துல ஆதிரை வந்து புரிய வைக்கிறதுக்கு முயற்சி பண்றாங்க. எல்லாரும் படுத்திருக்காங்க. அதாவது நைட்டு ஃபுல்லா யாருமே தூங்கலங்க. அப்படி இருக்கும்போது காலையிலேயே எதுக்கியா இப்படி காட்டு கத்து கத்திக்கிட்டு இருக்க அப்படிங்கறதான் ஆதிரை சொன்னது. இருந்தாலும் வினோத்தை பொறுத்தவரை தான் பண்ண தப்ப எப்பவுமே ஒத்துக்க மாட்டாரு. அதே மாதிரி இந்த இடத்துல என்ன எதுக்காக நீ ஏன்னு சொன்ன அப்படிங்கிற மாதிரி கிட்டத்தட்ட அடிச்சிருவாரு போல. அந்த அளவு கோபத்துல ஆதிரை கிட்ட கத்திட்டு போறாரு. ஆதிரை பொறுத்தவரை நான் சொன்னதுல எந்த தவறுமே இல்லை அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்றாங்க. இருந்தாலும் வினோத் வந்து ஏன்னு சொன்னது ரொம்ப தப்பு அப்படிங்கிற மாதிரி திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்காரு. உடனே ஆதிரை வந்து நாக்கு கடிச்சிட்டு வர்றதெல்லாம் சரியா அப்படிங்கிற மாதிரி கேள்வி கேட்கறாங்க. உண்மையாவே நாக்கு கடிச்சுக்கிட்டு தான் வந்தாரு. ஆனா இந்த இடத்துல வினோத்தை பொறுத்தவரை நான் நாக்கு கடிக்கவே இல்லை அப்படிங்கிற மாதிரி திரும்ப திரும்ப கத்தி கத்தி பொய் சொல்லிட்டு இருக்காரு. அதாவது அவரை பொறுத்தவரை கத்தி பேசினா உண்மைன்னு நம்பிடுவாங்க அப்படிங்கறது தான் வினோத்தோட எண்ணமா இருக்குது. இருந்தாலும் இந்த இடத்துல ஆதிரையெல்லாம் விட்டு கொடுக்கலங்க. இவரோட கேம் பிளேயே இதுதான். திவாகர் இருக்கும் போதும் இதே மாதிரி தான் கேவலமா வினோத் வந்து கேம் ஆடிக்கிட்டு இருந்தாரு. அவரை ட்ரிகர் பண்ணி விடுறதெல்லாம் இந்த வினோத் தான். இவரால தான் திவாகர் வெளியே போனாரு அப்படிங்கிற மாதிரி உண்மைகள் எல்லாத்தையுமே ஆதிரை போட்டு உடைக்கிறாங்க. ஆமாங்க, ஆதிரை சொன்னது 100க்கு 100 உண்மை அப்படின்னு சொல்லலாம். திவாகரை பொறுத்தவரை வாண்டடா எந்த இடத்துலயுமே வினோத் கிட்ட சண்டைக்கு போனதே இல்லை. ஆனா வினோத் அப்படிலாம் கிடையாது. அவர் பேசாம இருந்தாலும் அவரை வம்பிழுத்து ஒரு சண்டையை கிரியேட் பண்ணி கடைசியில பார்த்தோம் அப்படின்னா வினோத்துக்கு சப்போர்ட்டா Bigg Boss வீட்டுக்குள்ள இருக்கிற எல்லாருமே வந்துருவானுங்க. அந்த நேரம் திவாகர் தான் தப்பு அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே சேர்ந்து கூச்சல் இடுவானுங்க. இந்த இடத்துல அதை தான் ஓப்பனா ஆதிரை சொல்றாங்க. ஆதிரை இப்படி உண்மைகள் எல்லாத்தையும் போட்டு உடைச்ச உடனே வினோத்தை பொறுத்தவரை திரும்பவும் ஆதிரை மேல பழி போடுறாரு. அதாவது இவ்வளவு பெரிய நல்ல டாஸ்க் நடந்துகிட்டு இருக்கிற நேரத்துல நீ வந்து கொளுத்தி விடுற பத்தியா அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அதாவது அவர் மேல இருக்கிற தவிர யாராவது சொல்லிட்டாங்க அப்படின்னா வினோத்தால ஏத்துக்கவே முடியாது. இதனால ஆதிரை கிட்ட சண்டை போட்டு இருக்காரு. இதை தான் இந்த promo ல காட்டியிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். இந்த பிரச்சனையை பொறுத்தவரை சலசலப்போட முடிஞ்சு போச்சு. இருந்தாலும் இந்த பிரச்சனையில இருந்து வினோத்தோட உண்மையான முகங்கள் வெளிவருது அப்படிங்கறத என்னோட கருத்து. என்ன பொறுத்தவரை வினோத் வந்து இன்னசென்ட்லாம் கிடையாதுங்க. அவரை பொறுத்தவரை நிறைய இடங்கள்ல வெகுளியா இருக்கிறாரு. அதே நேரத்துல அவர் மேல தப்பு இருந்துச்சு அப்படின்னா அதை ஏத்துக்கவும் மாட்டாரு. அதுக்காக பதில் ஆர்குமெண்ட் பண்றேன் அப்படிங்கிற பேர்ல மத்தவங்களை இரிட்டேட் பண்ற அளவுக்கு காட்டு கத்து கத்திக்கிட்டு இருப்பாரு. இந்த இடத்துல அதை தான் பண்ணிட்டு இருக்காரு. என்னதான் இருந்தாலும் இந்த ஜமீன்தாரும் நெக்லஸும் அப்படிங்கிற டாஸ்கா பொறுத்தவரை வினோத்தால பல சலசலப்புகள் வந்திருக்குது. அப்படி என்னெல்லாம் நடந்துச்சு அப்படிங்கறத இன்னொரு வீடியோல பார்க்கலாம். என்னதான் இருந்தாலும் வினோத்தை பத்தின உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.